ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தினசரி இது போல் வித்தியாச வித்தியாசமான வெயிட் லாஸுக்கு உண்டான ரெசிபியை சாப்பிட்டுட்டு வரும்போது வெயிட் லாஸ் பண்ணுறது போல் ஒரு ஃபீலே இருக்காது. ரொம்ப டேஸ்டியாக உணவை சாப்பிட்லாம். அதே சமயத்தில் ரொம்ப சுலபமாகவும் வெயிட்டை குறைக்கலாம். நம்மளோட சேனலில் அரிசி சேர்த்தாத வெயிட் லாஸ் ரெசிபீஸ் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் கூட இது போல் தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் ராகி உப்புமா தான் நல்லா ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வேர்க்கடலை சட்னியும் ரெடி பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ லிங்க்குமே கீழே இருக்கேன். அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ராகி உப்புமா சாப்பிடும்போது ரொம்ப நேரம் ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ பசி எடுக்காது.